தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் 2D entertainment தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
நான் வந்து சிங்கிள் கிடையாது.
ஆ, ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சுங்க. என்னங்க நீங்க ஃபர்ஸ்டே நீங்க விக்ரம்ல வந்த ரோலெக்ஸ் கதாபாத்திரத்தை கேமியோ இருக்குல்ல, அதை விட டிராகன்ல வந்துட்டு நீங்க வந்தீங்க பாருங்க, நாங்களாம் அப்படியே இல்லை ஆஹா வந்துட்டாங்கடா தேவதை அப்படின்ற மாதிரி நாங்கள் அப்படியே மெல்ட் ஆயிட்டோங்க.
அச்சச்சோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இது வந்து என்ன மாதிரி இன்டர்வியூ? எனக்கு ஆக்சுவலி வந்து அட்லி சார் ரொம்ப பிடிக்கும்.
அட்லி சூப்பர்.
Allu Arjun சாரோட பெரிய ஃபேன் நான்.
இப்போ வேற ரெண்டு பேரும் சேர்ந்து.
அவங்க கொலாபரேட் பண்ணாங்கல்ல அந்த படத்துல கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷம்.
ஆ,
திடீர்னு வந்து இவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ், இவ்வளோ அன்பு, லவ் எல்லாம் கொடுக்கும்போது எனக்கா இது அப்படின்னு எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்தது. நான் இது என்ன பண்ணிட்டு இது எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் எல்லாம் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கட்டத்தில் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, I deserve this அப்படிங்கிற ஒரு இது எனக்கு தோணுச்சு. ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடுச்சு, சரி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி சொல்லி தான் போனேன். ஆனால் இப்போ எனக்கு அதோட வெயிட்டேஜும் அதோட வேல்யூ தெரியுது. நான் வந்து எவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருந்து வந்திருக்குங்கிறது எனக்கு இப்போதான் அதோட வெயிட்டேஜ் எனக்கு பெருசாக தெரியுது. நான் வந்து டெய்லி 5 to 6 meal சாப்பிடுவேன்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
ரொம்ப வெயிட் போடாதீங்க, இதயம் வலிக்குதுங்க.
சரி.
நான் ஏன் இதயம் வலிக்குன்னு சொன்னேன் தெரியுமா?
ம்.
இதயத்துல தான் உங்களுக்கு தாங்கிட்டு இருக்கும்.
Wow, nice, good good good.
நைஸ்ல. என் பேர் என்ன சொல்லுங்க, மறந்துருப்பீங்க.
ராகுல்.
ராகுலா? டேக் that ராகுல். யார் அந்த ராகுல்?
ராகுல் இல்லையா?
என் பேர் எங்க ராகுல்? என் பேர் சுகுமாருங்க. ஸோ நான் வந்து இன்டர்வியூவில் வந்து என்ன கேட்டேன்னா, பண்ணுற ப்ரொடியூசர் கிட்ட லைக் நான் பக்கத்து பக்கத்தில் சீட்டில் ஏதாவது உட்கார மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா ivana கூட, இல்லைனா லைக் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆச்சு அவங்க கண்ணை பார்த்து பேசுகிற மாதிரி ஏதாவது பண்ணோம் அப்படின்னாங்களா. அவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் பண்ணவே மாட்டோம், விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் பக்கத்தில் இருந்தால் கூட அந்த ஒரு மேக்னெட்டிக் எனர்ஜி ஃபோர்ஸ் சார்ஜ் ஏறும், நிறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி. பட் இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, டிஸ்கனெக்டடாக ஃபீல் பண்ணுறேன்.
டிஸ்கனெக்டா ஃபீல் பண்றீங்களா?
ஆமாம், இது இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கே, நம்ம எப்படி இதை கிராஸ் பண்ணி இந்த பிரிட்ஜை கனெக்ட் பண்ணி
அந்த பிரிட்ஜ் எல்லாம் இப்போ கனெக்ட் பண்ண தேவையில்லை, நீங்க ஒழுங்கா இன்டர்வியூ எடுங்க.
இன்டர்வியூ எடுங்களா? ஏன்னா என்ன தெளிவாக வந்திருக்கீங்க. இன்டர்வியூ டைமில் இன்டர்வியூ மட்டும்தான் எடுப்பீங்க, மற்றபடிலாம் நீங்கள் வந்து லைக் நீங்கள் சிங்கிளாக கம்மிட்டடாக முதல்ல கேட்கணும்னு இருந்துச்சு எனக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள், அதை பற்றி அப்படியே அப்படியே ஆரம்பிச்சிடலாம்.
அப்படியே ஆரம்பிக்கணுமா?
ஆமாம், ஸ்டார்டிங்கே ஓப்பன் பண்ணிடணும். ஏன்னா பசங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சிங்கிள் படத்தில் நடிச்சிருக்காங்க, okay. Ask Ivana that whether she is single or committed, இல்லை என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க.
ம்.
நிறைய இப்போ சொல்கிறாங்கல்ல, சிச்சுவேஷன்ஷிப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த கேஷுவல்ஸு, கோஸ்டிங்கு, நிறைய ஷிப்லாம் சொல்கிறாங்க. அதில் ஏதாவது ஷிப்பு காலியாக இருந்துச்சுன்னா அந்த ஷிப்பில் நானும் ஏறி.
ஓகே ஓகே. ஷிப்பா? நான் வந்து சிங்கிள் கிடையாது.
ஆ இல்லை, என்னங்க சொல்கிறீங்க?
டபுள். எனக்கு ஒரு ட்வின் பிரதர் இருக்கு. நான் பிறந்ததுல இருந்தே எனக்கு இன்னும் ஒரு ஆள் கூட தான் இருந்தாங்க. I have a twin brother.
அப்படியா?
நான் சிங்கிள் கிடையாது.
சீரியஸ் உண்மையாக சொல்கிறீங்களா?
I have a twin brother, yes.
Ah, what is his name?
Leo.
Leo.
Yes.
லியோவா?
ஆமாம்.
அப்படியா? இந்த லியோ படத்தோட
சீரியஸா நீங்கள் வேணா விக்கிபீடியா, கூகுள் எல்லாம் செக் பண்ணுங்க. இல்லை என்னோட ப்ரொஃபைல்ல இருக்கும்.
அப்படியா? நான் பார்க்க வரைக்கும் அந்த பையன் கண்ணிலே பாடலையே லைக்.
இல்லை, நான் வந்து My half சோல்னெல்லாம் சொல்லி கேப்ஷன்லாம் போட்டு இன்ஸ்டால போஸ்ட் கூட பண்ணியிருக்கேன்.
அப்படியா? நாங்கள் வேற யாரும் நினச்சோம், பட் ட்வின் பிரதர் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ட்வின் பிரதர் தான்.
Okay, what is your relationship status? அதை சொல்லுங்க.
I'm not single.
C, அவள் தான் தம்ப்நெயில் நாங்கள் போட்டுருவோம்ப்பா. Ivana is not single anymore. So heart break ஆயிடுச்சுங்க. என்னங்க நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள், நானே நிறைய யோசிச்சு வச்சுருந்தேன்.
சரி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இப்போ வந்துட்டு ஆல்ஃபபெட்டில் வந்து சில வார்த்தைகள்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணோன்னா you and I தான் சேர்த்து வச்சுருப்போம்.
புதுசா ஏதாவது சொல்லுங்க, இதெல்லாம் பழசாயிடுச்சு.
இது தெரியுமா போட்டிருக்காங்க நிறைய பேர்,
ஏற்கனவே நிறைய இன்ஸ்டாகிராம்ல பிக்கப் லைன்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, அது மாதிரி நான் இதுக்கு நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கேன்.
நிறையா.
ஆமா,
எது எல்லா எதுவுமே பண்ண விட மாட்டாங்க போல இருக்கு, எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க ஆல்ரெடி உங்களுக்கு.
புதுசா கிரியேட்டிவா ஏதாவது சொல்லுங்க.
புதுசாவா? சரி, ஒரு நிமிஷம்.
புதுசானா கூகுள் செக் பண்ண போறீங்களா?
கூகுள் இல்லை வச்சிருக்கேன்.
ஓ சரி சரி, ஓகே ஓகே. ஆ ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ்ஷு. ஆமா.
ஓகே, இம்ப்ரெஸ்டா?
ம். ஆ sort of.
Sort of.
ம்.
சிறப்பு. ஓகே, நம்ம அப்படியே இன்டர்வியூக்குள்ளே போயிடலாம்.
ஓகே.
ஓகே, சிறப்பு. என்னன்னா இப்போ சிங்கிளுடைய நிறையா அந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த டாக்ஸாக இருக்கட்டும், இப்போ ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதோடைய வேர்ட் ஆஃப் மவுத்தில் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கு. இப்போ இவானாவை நாங்கள் வந்து நிக்கிதா தானே?
நிகிதா, எஸ்.
நிக்கிதா, ஆமாம், நிக்கிதா வந்து நான் மறக்கவே மாட்டேன் எங்கள் லைஃப்பில்.
ம்.
லைக் ஆமாம், லவ் டுடேல பார்த்தோம்.
மறக்காதீங்க.
அதுக்கப்புறம் டிராகனில் வந்து இன்ஃபேக்ட் விக்ரமில் வந்த ரோலெக்ஸ் கதாபாத்திரத்தை கேமியோ இருக்குல்ல, அதை விட டிராகனில் வந்துட்டு நீங்கள் வந்தீங்க பாருங்க, அந்த வந்து அந்த பிஜிஎம் போட்டுட்டு மாமா அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் வருவீங்க பாருங்க, நாங்களாம் அப்படியே இல்லை ஆஹா வந்துட்டாங்கடா தேவதை அப்படின்ற மாதிரி நாங்கள் அப்படியே மெல்ட் ஆயிட்டோங்க.
இது வந்து என்ன மாதிரி இன்டர்வியூ இது? என்ன பாராட்டுற இன்டர்வியூவா இல்ல?
ஆ, லிட்ரலாக தமிழ் பாய்ஸ் வந்து எப்பவுமே ஒரு டேலண்ட்டை வந்து என்கரேஜ் பண்ணுவோம், நாங்கள் வந்து லைக் அப்லிஃப்ட் பண்ணுவோம்.
But I am impressed. Yeah.
இப்போதான் இம்ப்ரெஸ்டா போடுறா சுகுமார் 10 பாயிண்ட்.
ஆமா.
ஓகே, ஸோ அந்த மாதிரி நாங்கள் அந்த கேமியோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து ரொம்பவே லைக் வந்து ஆர்ட் இன்னும் பம்ப் ஆச்சு. ஸோ பயங்கரமான என்ஜாய் பண்ணோம். அண்ட் சிங்கிளும் வரும்போது வந்து நாங்கள் லவ் பண்ண பொண்ணு, நாங்கள் ரொம்பவே கொண்டாடின பொண்ணை ஒருத்தர் என்னப்பா கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, அவங்க போய் லவ்லாம் சொல்லும் போது வந்துட்டு இல்லை அப்படின்னு நாங்கள் ரொம்பவே நாங்கள் வந்திருப்போம் கிளம்பி அங்கேயே வந்து தான் பிரச்சனை பண்ணிருப்போம்னு நினச்சோம். But it didn't happen. Tell about experience, how this happened. Single.
Single வந்து ஆக்சுவலி கார்த்திக் சார் அவங்க எனக்கு கதை சொல்லும்போது, ஹீஸ் தமிழ், தமிழ் தான் அவங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால எனக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஏன்னா தெலுங்கு வந்து எனக்கு புதுசு அது இண்டஸ்ட்ரியும் எனக்கு புதுசு, லாங்குவேஜ் புதுசு, கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் ஃபஸ்ட் எனக்கு கஷ்டமாக இருந்தது. பட் கார்த்திக் சார் வந்து கம்யூனிகேஷன் எனக்கு ஈஸியாக இருந்தது அவங்க இருந்ததுனால. ஸோ ஹரிணி பற்றி என்கிட்ட சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஷீஸ் அ டான்ஸர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
டான்ஸ் ஆடுவேன் அவ்வளோதான். இல்லாட்டி டான்சர்ன்னு சொல்ல முடியாது. But I was very excited, like rehearsals இருக்கும், அந்த ஸ்டுடியோவில் போகும், மாஸ்டர் இருப்பாங்க, அவங்க ஸ்டெப் சொல்லி கொடுப்பாங்க.
Okay.
அதெல்லாம் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணு பையன் பின்னாடி போகிறது வந்து ரொம்ப ரேரு, அது எப்போவுமே பார்க்க முடியாது.
Yes.
ஸோ அந்த கேரக்டர் வந்து அந்த லெவலில் ரொம்ப ஃபன்னாக எனக்கு தெரிஞ்சிடுச்சு. It was different. Youngsters இப்போது ஒரு நெக்ஸ்ட் டோர் கேர்ள் தான், ஆனால் எக்ஸ்ட்ரா எனர்ஜி, எக்ஸ்ட்ரா பப்ளி அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அது பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு அவங்க சொல்லும்போது எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, எனர்ஜெட்டிக்காக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அண்ட் இது ஒரு மீட்டர் இருக்கும்ல, கியூட்டுக்கும் கிரிஞ்சுக்கும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பட் நீங்க பண்றது எல்லாமே கியூட்டா இருக்கு. அது எப்படி? How come?
தெரியலங்க, நீங்க தான் கிரிஞ்ச் இல்லைன்னு சொல்றீங்க, அதனால எனக்கு இல்ல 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 கிரிஞ்சுன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதில்ல.
தெரியலங்க. ஓ, நிறைய பேர் சொல்றாங்களா அப்படி? சொன்னதில்லை. ஆமா, அதுதான் நான் யோசிக்கிறேன். Because நான் முன்னாடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணது தான், அந்த ஆஃப் சாரி போட்டுட்டு அந்த லேம்ப், அந்த விளக்கை வந்து அணையாம அவங்க போயிருப்பாங்க. நீங்க அதை அணைக்கிறதுக்கு நீங்க ஒன்று பண்ணுவீங்க. ஸோ அது பண்ணும் போதுமே அந்த மீட்டர்ல இருக்கும், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாவும் போகாது, என்னப்பா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ஆஹா பார்த்துட்டே இருக்கலாம், இன்னும் ஊதுங்க ஊதுங்க அப்படின்ற மாதிரி தான்.
<laughs>
நீங்க ஊதும் போது நாங்க அப்படியே அணைஞ்சிட்டோங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
நன்றி.
அவங்க சொல்றாங்க இன்டர்வியூ எப்போ எடுப்ப? அதானே அதானே நல்லா இருக்குல்ல.
<laughs> இல்ல சொல்ல எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆமா ஆமா, கனெக்ட் ஆயிடுச்சு.
இப்போ எப்படின்னா டிஸ்கனெக்டடாக கொஞ்சம் கனெக்ட் ஆகிட்டு இருக்குன்னு.
ஆமா ஆமா,
ஓகே, ஸோ இப்போ அங்கே நடிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது லைக் தமிழ் தெலுங்கு அப்படின்னு போகும்போது தெலுங்குல நீங்கள் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா, இல்லை நீங்கள் வந்து அதை பயாட் பண்ணி அந்த டைலாக்ஸ் எல்லாத்தையுமே?
பை ஹார்ட் பண்ணி தான் இருந்தேன் ஃபர்ஸ்ட் எல்லாமே. என்னன்னா தெலுங்கு வந்து கஷ்டம், எனக்கு வந்து கஷ்டமா இருந்தது ஃபர்ஸ்ட்டு கத்துக்கிறதுக்கு.
ஓகே,
அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபர் வேல்ராஜ் சார் தமிழ், என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே தமிழ், கிஷோர் சார் தமிழ் பேசுவாங்க, மேனேஜர்ஸ் தமிழ் பேசுவாங்க, ப்ரொடியூசர்ஸ் தமிழ் பேசுவாங்க.
யா,
அதனால அதிகமாக எல்லாருமே அதிகமாக வந்து தமிழ் தான் பேசிகிட்டு இருந்தோம்.
விடிவி கணேஷ் சார். ஆமாம் ஆமாம், நிறைய. ஆ
அதனால தெலுங்கு கற்றுக்கிறதுக்கு நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போவும் எனக்கு அவ்வளோ இதுவாக தெரியாது தெலுங்கு. பட் டைலாக்ஸ் எப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாடி எனக்கு டைலாக் கொடுப்பாங்க.
ஓகே,
அப்போ பை ஹார்ட் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட் டே வந்து மீனிங்கோட எனக்கு சேர்த்து ஏடி வந்து எனக்கு சென்ட் பண்ணுவாங்க. பை ஹார்ட் பண்ணி செட்டுக்கு போவோம். செட்டுக்கு போனால் ஒரு சுச்சுவேஷனில் டைலாக் அங்கே இங்கே மாறும் இல்லையா? இப்போ ஸ்ரீ விஷ்ணு அண்ட் கிஷோர் சார் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாலே டைலாக்ஸ் வந்து அங்கே இங்கே இங்கே மாறும்.
எஸ், ஆமாம், அந்த சார். ஓகே, ம் ம் ம்
அதனால என்னோட டைலாகும் மாறும். ஸோ ஆன் ஸ்பாட்டில் வந்து நான் டைலாக் சொல்ல வேண்டியதாக சுச்சுவேஷன்ஸ் வந்துடுச்சு.
ஓகே
அது வந்து ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அடாப்ட் ஆயிடுச்சு எனக்கு அது. ஸோ இப்போது நீங்கள் திடீர்னு வந்து அந்த மாதிரி ஸ்பான்டேனியஸாக ஏதாவது கொடுத்தீங்கன்னா கூட அந்த சுச்சுவேஷனுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு ஒரு இது நான் அதிலிருந்து தான் லேர்ன் பண்ணேன்.
ஓகே ஓகே.
அது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ஆமாம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் இப்போ I am happy, like I can adapt to the அர்ஜென்ட் சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி.
சூப்பருங்க. ஸோ எங்களுக்கு என்ன நிறைய இடத்துல வந்து இவானாவின் கதை இதுதான், இவானாவின் ஸ்டோரி, பயோகிராஃபி அப்படின்னு நிறையா போடுறாங்க. எங்களுக்கு என்னன்னா ivana அவங்களுடைய வாயாலேயே வந்துட்டு அவங்களுடைய ஸ்டோரியை நரேட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு ஆசை. Like why don't you narrate your story, இன்னைக்கு எப்படி பண்ணீங்க அப்படின்றத லைக் ஒரு க்யூட்டாக. ஸோ அந்த நரேஷன் நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஐயையோ, நான் டைரக்டர் இல்லைங்க, அதனால நரேட் பண்ண தெரியாது.
நரேட் பண்ண வேணாம், நீங்கள் சொல்கிறதே நாங்கள் அப்படியே அழகாக க்யூட்டாக அப்படியே கீழே ஒரு மியூசிக்கை போட்டு பண்ணிடுவோம்.
அலீனா ஷாஜின்னு ஒரு பொண்ணு, ஒரு 4 கோடி அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்தாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்தே ஸ்டடீஸ் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வளர்ந்து வந்தாங்க. ஒரு கட்டத்தில் திடீர்னு சினிமாவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அவங்க அப்பா அம்மா வந்து சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அவங்க கசின் கூட அவங்க இது பண்ண போனாங்க. போய் முடிச்சுட்டு சரி ஓகே திருப்பி படிப்பை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு சினிமா வந்துடுச்சு, அதுக்கும் போயிட்டு வந்தாங்க. போனாங்க வந்தாங்க போனாங்க வந்தாங்க. அப்படி பார்க்கும்போது மலையாளம்ல தான் அவங்க ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் தமிழ்லேருந்து ஒரு கால் வந்துடுச்சு. அப்போ வந்து அவங்க ஃபேக் கால் அப்படின்னு நினச்சாங்க. என்னென்னா நம்மளை யார் தமிழில் கூப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. ஆனால் விசாரித்து பார்க்கும்போது பாலா சார் ஆஃபீஸ்லேருந்து அந்த கால் வந்திருக்குது. அவங்க டிக்கெட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு சென்னைக்கு வாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் இந்த பொண்ணு, எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணு, ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் பாலா சாரோட படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு லீடாக நடிக்கிறப்போ என்ன பண்ணணும்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது, எப்படி பண்ணணும்னு தெரியாது, சினிமா பற்றியும் அவ்வளோ தெரியாது. ஆனால் அது அவங்க ஆக்டிங் ஸ்கூலாக எடுத்துட்டாங்க. ஆக்டிங்கும் சரி ஃபிலிமை பற்றியும் சரி அங்கேருந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க. அந்த ஜேர்னி அது வந்து அவங்க லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். நாச்சியார்லேருந்து இப்போது சிங்கிள் வரைக்கும் ஸ்லோவாக ஸ்டெடியாக ஸ்டேபிளாக போயிட்டுருக்காங்க. இப்போ இங்கே இருக்காங்க. <laughs>
அடாடாடாடாடா, வாவ், சூப்பருங்க. லைக் இதை நீங்கள் சொல்கிறீங்களே, ஆரம்பத்துலேயே பாலா சாருடைய படத்தில் ஒரு அழைப்பு வருது அப்படின்னும் போது, இப்போ நம்ம போகிறோம்ல, அந்த செட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அவரை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணுவோம், நம்ம ரிசர்ச் பண்ணுவோம். அவர் எப்படி வந்து லைக் வந்து எப்படி நடிப்பு வாங்குவார், அவர் வந்து சொல்லுவாங்க ரொம்ப டெரர் பீஸுப்பா, கோவப்படுவார் அப்படின்ற மாதிரி. லைக் when we actually இந்த செட் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் பயந்தீங்களா? ஏதாச்சும் ஒரு நடுக்கம்லாம் இருந்துச்சா உங்களுக்கு?
பயம்தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
ஓகே.
ஆக்சுவலி இப்போ கூட எனக்கு ஒரு பயம் இருக்குது. பட் பயம் அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட் அதுதான். இப்போ பாலா சார் வந்து எனக்கு எப்படின்னா, ரொம்ப ரொம்ப கேர் பண்ணாங்க என்ன ஆக்சுவலி. மற்றவங்க எல்லாரும் எனக்கு சொல்லியிருந்தாங்க, அவங்க கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு வந்து I have a huge respect to him. அவர் தான் எனக்கு வந்து எனக்கு இவ்வளோ ஆக்ட் பண்ண தெரியுங்கிறது அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ஓ wow, super.
எங்கள் அப்பா அம்மா வந்து ஒரு நாளைக்கு, அப்பா அம்மா என்னோட அக்கா தம்பி இவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு செட்டுக்கு வந்தாங்க. கொஞ்ச நாள் அங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் போனாங்க.
ஓகே.
ஸோ அப்பா வந்து பாலா சாரை மீட் பண்ணப்போ சார் சொன்னாங்க, உங்கள் பொண்ணு நல்லா பண்ணுறாங்க, நான் வந்து ஒரு 10% தான்
யூட்டிலைஸ் பண்ணிக்காங்க.
இல்லை 10% எஃபர்ட் தான் போட்டிருக்கேன், மீதி 90% அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அந்த டைமில் எனக்கு அதோட வேல்யூவோ இல்லை, அது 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 டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு நான் திங்க் பண்ணலை.
புரியுது. அதோட வெயிட்டேஜ் தெரியல அவங்க சொன்னது.
ஆமாம், அதோட வெயிட்டேஜ் தெரியல.
யா,
கரெக்டு, அதுதான் கரெக்ட் வேர்ட். என்னன்னா எனக்கு வந்து 17 வயசு அந்த டைமில் நானும் வந்து சினிமா, ஓகே சினிமா நான் ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சும் போகலை அந்த இதுக்கெல்லாம். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடுச்சு, சரி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லி சொல்லி தான் போனேன். ஆனால் இப்போ எனக்கு அதோட வெயிட்டேஜும் அதோட வேல்யூவும் தெரியுது. நான் வந்து எவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருந்து வந்திருக்குங்கிறது எனக்கு இப்போதான் அதோட வெயிட்டேஜ் எனக்கு பெருசாக தெரியுது.
சூப்பர். அங்கே வந்து உங்களை மோல்ட் பண்ணி அழகாக அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க.
ஆமாம்.
பட் அப்படி இருக்கும்போது லைக் அடுத்தடுத்த ஜானர்ஸ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்கல்ல, அதில் எவ்வளோ லைக் கான்ஷியஸாக இருப்பீங்க?
ம்.
லைக் இந்த பண்ணலாம், இது நம்மளுக்கு ஒர்க் ஆகும், இது ஒர்க் ஆகாது அப்படின்ற ஒரு கால் வந்து யார் எடுப்பா? நீங்களே ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறீங்களா இல்லை நீங்களே முடிவு எடுப்பீங்களா?
இல்லை, நான் எல்லாமே வந்து ஃபேமிலி கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான். I have எனக்கு ஒரு க்ளோஸ் சர்க்கிள் இருக்குது.
சூப்பர்.
ஸோ எனக்கு வந்து எது சினிமா பற்றியோ இல்லை என்னோட பர்சனல் லைஃப்லேயோ எது வந்தாலும் சரி அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நான் ஒரு ஃபைனல். ஃபஸ்ட்டு நம்மளுக்கே வந்து சரி இது பண்ணலாம் இது பண்ண வேணான்னு ஒன்று இருக்கும். ஆனாலும் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தும் இது கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிசிஷன் எடுக்கலாம் அப்படி தான் நான் எப்போவுமே யோசிப்பேன்.
Okay, let's talk about single.
Okay,
ஓகேங்களா? சிங்கிள்னு சொல்லும் போது நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, நீங்கள் சொல்லிட்டீங்க you are not single அப்படின்னு. ஓகே, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பட் what இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் சொல்லுவேன்.
அதை அடிக்கடி சொல்ல வேணாம்.
ஏன்னா இப்போ இருந்த ஒரு ஸ்பேஸும் காலி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் வருத்தமாக இருக்குது. ஓகே, என்ன டைப் வேஸ்ட்டாக போச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு பாக்கெட்லேருந்து ஆர்ட்லாம் எடுத்து கொடுக்குறேன், எல்லாம் போச்சு அப்படின்ற மாதிரி.
ஃபர்ஸ்ட்ல சொன்ன பிக்கப் லைன் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு.
என்ன டைப் ஆஃப் பாய்ஸ், அதாவது சொல்லுவாங்கல்ல படத்துலேயே வந்துட்டு good boys, bad boys, mass boys அப்படின்ற மாதிரி.
bad boys.
ஸோ என்ன டைப் ஆஃப் பாய்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு குட் பாய்ஸ் பிடிக்கும்.
குட் பாய்ஸ் தான்.
ஆமாம், குட் பாய்ஸ் பிடிக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, பட் உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும்ல, how your life should be like after. நீங்கள் இப்போ ஒரு டிகேட்னு வச்சுக்கலாமே, நம்ம யோசிப்போம், இன்னும் 10 வருஷம் கழித்து நீங்கள் உங்களை என்னவா பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன ஃபிலிமோகிராஃபியாக இருக்கலாம், அப்புறம் பர்சனல்ஸ் ஆஃப் இவானாவாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
10 வருஷத்துக்கு அப்புறம் I don't know if நான் வந்து இண்டஸ்ட்ரியில் அப்பவும் இருப்பேனான்னு தெரியாது.
இருப்பீங்க.
பட் ஆனாலும் 10 வருஷத்துக்கு அப்புறம் இவானான்னு சொல்லும்போது ஒரு நல்ல நடிகை இருந்தாங்க அப்படின்னு ஆடியன்ஸ் சொல்லணும்னு எனக்கு இருக்குது.
ஓகே.
அப்புறம் வந்துட்டு I always want to have ஒரு குட்டி ஃபேமிலி. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Like I love how normal people live. அவங்களோட நானே ஒரு நார்மல் பர்சன் தான். I still live as a normal person. I love that. இப்போது வெளியே போய் ஷாப்பிங் பண்ணுறது, பீச்சுக்கு போனது, பார்க் போகிறது, இதெல்லாம் பண்ணி அப்போவும் ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய அல்டிமேட் கோல் அப்படியெல்லாம் கிடையாது.
ஓகே. ஃப்ரீயா போயிட்டு ஃப்ரீயா ஜாலியா வரணும்.
ஆமாம், ஆமாம்,
நானும் ஒரு யூசுவலா சுத்திட்டு இருக்கேன். என்ன பெருசா தனியா பார்க்காதீங்க அப்படின்ற மாரி தான் உங்களோட கால்.
ஆமாம். தனியாக பார்க்காதீங்க.
அப்படி நடந்திருக்கா உங்களுக்கு ஏதாவது? நீங்க லைக் ஏதாவது அந்த மாரி இன்சிடென்ட் நடந்திருக்கா?
ஆமாம்.
ஆ.
என்னென்னா இப்போது நான் கேரளாவில் இருக்கும்போது I feel இன்னும் கொஞ்சம் நானாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. பட் சென்னையிலோ ஹைதராபாத்லேயோ வரும்போது I know like அதுதான் அவங்க எனக்கு கொடுக்குற அன்பு தான், அது எனக்கு தெரியும்.
எஸ்.
பட் சில டைமில் நம்மளுக்கு தோணும் இல்லை, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகும்போது, வெக்கேஷன் அப்போ போகும்போது, நாங்கள் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, சாப்பிட்டுட்டு நடுவில் வந்து ஃபோட்டோ ஃபோட்டோன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடியோ எடுப்பாங்க. நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் சில பேர் வந்து கொஞ்சம் இன்டர்வீன் பண்ணுவாங்கல்ல. அது வந்து எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். But I know it's out of love. அது எனக்கு சந்தோஷமான விஷயந்தான். என்னென்னா நான் மாலெல்லாம் போகும்போது இவானான்னு இல்லை நிகிதா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
ஆஹா! ஓகே.
அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னென்னா நம்ம பண்ண ஒரு கேரக்டரை வச்சு அவங்க நம்மளை கூப்பிடும்போது that is the success of the character. அது நான் பண்ண ஒரு கேரக்டரோட சக்ஸஸ். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். பட் அப்பப்போ கண்டிப்பாக அந்த ஒரு ப்ரைவசி இஷ்யூஸ் நம்மளுக்கு இருக்கும். அதுதான்.
ஓகே. நெக்ஸ்ட் டைம் வந்து டார்ச்சர் பண்ணாதீங்கப்பா. அவங்க வந்து சல்ல சமத்து குழந்தை. அது மாரி வேணும்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே குடுத்துருவாங்க.
ஆமாம், ஆமாங்க.
ஓகே. அதனால ரொம்ப டார்ச்சர் பண்ண வேணாம். ஓகே. ஸோ இப்ப உங்களுக்கு ஃபேவரட்டா நிக்கிதாவா? அருணியா? எந்த கேரக்டர் ரொம்ப குளோஸ்?
எனக்கு நிகிதா ரொம்ப க்ளோஸு.
ம்.
But I love Harini.
ஏய் என்ன கதை இது? என்னங்க இது காம்ப்ளிகேட்டடா?
நான் க்ளோஸ் வந்து நிகிதா, ஹரிணிக்கு வந்து ரொம்ப லவ் அப்படிதான் சொன்னேன்.
ஆ. ஏதாவது ஒண்ணு நீங்க அப்படியே போட்டுறீங்க. இப்ப எப்படின்னா லவ் டுடேல ஃபோன் ஸ்வாப் மேட்டர் வந்துச்சு. அது மாதிரி இப்ப ரோல் ஸ்வாப் மேட்டர் வச்சுக்கலாம். இப்ப நீங்க தமிழ் சினிமாலயே இல்ல எல்லா எனி ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸ் நீங்க எந்த லாங்குவேஜ்னு எடுத்துக்கலாமே. அந்த கேரக்டர் வந்து நான் பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும். அந்த கேரக்டர் மாதிரி எனக்கு ஒண்ணு குடுத்தா, இல்லன்னா அந்த கேரக்டர் நான் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும்ல.
ம்.
அது ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இருக்கேன், ஆனால் சொல்ல மாட்டேன். முன்னாடி என்கிட்ட இது கேட்டாங்க, ஆனால் நான் சொல்லலை.
ஏங்க ரோல் ஸ்வாப் தானேங்க. இப்ப நீங்க ரோல் ஸ்வாப் தான் பண்றீங்க. அவங்கள பதிலா நீங்க அப்படி வரல. ஃபோன் ஸ்வாப் பண்ற மாதிரி தான் அதுவும்.
ம், புரிஞ்சு.
அது மாதிரி ஏதாச்சும்.
மலையாளம்ல கோதா அப்படின்னு ஒரு மூவி இருக்கு. டொவினோவும் வாமிகாவும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க.
ஆ, ஆ.
ஒரு ஸ்போர்ட்ஸ் கைண்ட் ஆஃப் குஸ்தி ரெஸ்லிங் கைண்ட் ஆஃப் மூவி.
யா யா
அதில் வாமிகாவோட ரோல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர்.
ஆமாம், அது கொஞ்சம் அத்லெட்டிக்கான ஒரு கேரக்டர். அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணுறது எனக்கு பிடிக்கும்.
இந்த குஸ்தி விளையாடுறது, ஸ்போர்ட்ஸ் கைண்ட் ஆஃப் அந்த படங்கள் தான் உங்களுக்கு பண்ணணும் ஆசை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பிடிக்கும். இதுக்கப்புறம் அப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
சூப்பருங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அதுக்காக.
அப்படி பண்ண அப்போ நீங்கள் ஸ்கூலில் அகாடமிக்ஸ் தாண்டி ஸ்போர்ட்ஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க.
ஸ்பாட்ஸில் வந்துட்டு லாங் ஜம்பு, ரன்னிங் ரேஸ் இதுக்கெல்லாம் போயிருந்தேன். ரிலே அதுக்கெல்லாம்.
அடடடடா, சூப்பருங்க. வேறு ஏதாவது ஹிடன் டேலண்ட்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட?
ஹிடன் டேலண்ட்ஸா?
ஆமாம், யாருக்கும் தெரியாதது இவானாக்கு வந்து இது ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் பா அப்படின்னு.
எனக்கு ஆக்சுவலாக I can do இது கை ஃபிங்கர்ஸ் வச்சுட்டு எனக்கு இந்த கான்சன்ட்ரேஷன் கேம் ஆட தெரியும். இதெல்லாம்
இதானே? எப்படி எப்படி ஸோ
இது கான்சன்ட்ரேஷன் வேணும் அதுக்கு. எப்படின்னா இந்த விரலும் இந்த விரலும், அப்புறம் இந்த விரலும் இந்த விரலும், அப்படி.
வாவ்.
ஐயோ எனக்கு போயிடுச்சு கான்சன்ட்ரேஷன். அந்த மாதிரி.
வேற எப்படி இப்படி பண்ணுவீங்களா? டிக்கு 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 டிக்கு.
ஐயோ ஆமாம்ல, அந்த மாதிரி இருக்குல்ல. ஓகே.
எப்படிங்க? வேற வேற ஏதாவது இருக்கா?
இது வந்து எப்படின்னா ஆக்சுவலி நாங்கள் ஸ்கூலில் வந்து மெமரி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு, கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டிவிட்டீஸ் கொடுப்பாங்கல்ல, அதில் இதெல்லாம் இருந்தது.
ஆமாம்
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கட்டத்தில் யூடியூப்ல வந்து நம்ம சர்ச் பண்ணும்போது இது வந்தது. ஸோ அதனால் நானே வீட்டில் இருந்து சரி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அப்போதான் எனக்கே தெரிஞ்சிச்சு சரி இந்த மாதிரியெல்லாம். அப்புறம் எனக்கு அந்த பேனா வந்து ஸ்பின் பண்ணுவாங்கல்ல, ஆமாம், அதெல்லாம் பண்ண தெரியும்.
ஆமாம், கையில். பட் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் பார்ப்பீங்க. இப்போ நாங்களே எப்படி தான் பார்ப்போம், லைக் அந்த ஸ்க்ரோல் பண்ணும்போது ஹெல்த்து, நம்மளோட பிரெத் கண்ட்ரோல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மூச்சு விடாம அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆஹாஹா ஆஹாஹா.
அது மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்டு இருப்போம். பட் பரவாயில்ல, மெமரி இது மாதிரிலாம். ஸோ that இதனால தான் உங்களுக்கு வந்து பல டைலாக்ஸ்லாம் மெமரைஸ் பண்ணுறதுக்கான இது ஸ்கில் டெவலப் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது எனக்கு பிறந்ததுல இருந்து
பிறந்ததுலேருந்து இருக்கா? அழகோடு சேர்ந்து அறிவும்.
அதை இன்க்ரீஸ் பண்ண தான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பருங்க. How come you so cute, smart?
தெரியல, பிறந்ததே அப்படிதான்.
தெரியல, காட்ஸ் கிஃப்ட் இல்லை? சரி, okay.
ஆமா.
I have collected few memes உங்களை பற்றி.
ஓகே.
உங்களை வந்துட்டு என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறேன். ivana வந்துட்டு இன் கல்வன் மூவியில் போகும்போது கீழே வந்து க்ரஷ் மெட்டீரியல் பா கீழே, அதாவது விழுந்துட்டாங்களாம். உங்களை வந்து அந்த ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயும் பார்க்கும்போது, இந்த ஒரு ஆஃப் சாரிலேயும் ஏதோ ஒன்று பார்க்கலாம் போது க்ரஷ் மெட்டீரியல்ன்ற மாதிரி டேர்ம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, லைக் நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட் க்ரஷ்ஷாக கூட நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம் இல்லை? எப்படி இருக்குது அது சொல்லும் போது?
எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. வந்ததுல இருந்தே இதே மாதிரி தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏங்க உண்மையாக
அதுல உண்மையை தான் எனக்கு தெரியும். I feel so happy, I feel grateful actually.
இது ஓவர்வெல்மிங் லவ்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து அது எப்படி எடுக்கணும்னு தெரியல. என்னன்னா திடீர்னு வந்து இவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ், இவ்வளோ பெரிய இவ்வளோ அன்பு, லவ் எல்லாம் கொடுக்கும்போது எனக்கா இது அப்படின்னு எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்தது. நான் எது என்ன பண்ணிட்டு இது எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் எல்லாம் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கட்டத்தில் எனக்கு புரிய ஆரம்பிச்சிடுச்சு, இது நம்மளுக்கு I deserve this அப்படிங்கிற ஒரு இது எனக்கு தோணுச்சு.
ஓகே, சிறப்பு. இன்னொன்று ஒன்று, be it is rural or urban roles, Ivana aces both with perfection.
இது நான் பார்க்கலையே, முன்னாடி இருந்ததை நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், இது வந்து எப்படின்னா ரூரலாக இருந்தாலும் சரி அர்பனாக இருந்தாலும் சரி.
எனக்கு இங்கிலீஷ் தெரியுங்க. ஏங்க
இல்லைங்க, மக்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கணும்.
சரி ஓகே.
இல்லை இல்லை, அதான் அதேதான் மாதிரி Ivana aces both with perfection அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெண்டுத்துக்கும் ஆப்ட் ஆறீங்கல்ல, அப்போ அதுக்கான எஃபர்ட்ஸ் அது நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். மேபி நீங்கள் ஆக்டர்னால நீங்கள் அது பண்ணுறீங்க, பட் அதுக்கான உள்ள ப்ராசஸ் இருக்குல்ல, அது எப்படி நீங்கள் அது அடாப்ட் ஆகிக்கிறீங்க?
ப்ராசஸ் இன் the sense வந்து டைரக்டர்ஸ் வந்து கதை சொல்லும்போது இவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி இப்போ நான் பண்ண எல்லா கேரக்டர்ஸுக்குமே என்னோட லைக் இவானாவோட ஒரு டச் இருக்குது. ஸோ அதை வச்சு நான் இம்ப்ரவைஸ் பண்ணுவேன் ஒவ்வொரு கேரக்டரும். அப்படிதான். ரொம்ப பெருசாக எல்லாம் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ண தெரியாது, அது அப்படியே போகும், ஒரு ஃப்ளோவில் வந்துடும்.
நீங்கள் சொன்னது தான். அதாவது I am not much into glamorous roles, I love playing relatable characters like the girl next door, and I give my best in emotional scenes. I'm excited to explore a new side of me through action and adventurous film அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. Ivana actress போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து வேறு வேறு ஜானர்ஸ் வந்து ப்ளே பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. வேறு வேறு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ் நான் இதில் பண்ணணும் அப்படின்னா வேறு என்ன உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்குது? லைக் இந்த மாதிரி நம்ம ஒரு கேரக்டர் கூப்பிட்டா நோ ஹெசிடேஷன், ஸ்ட்ரைட்டாக நான் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு கால் கொடுப்பேன் அப்படின்னு.
இப்போ வந்து கரண்ட்லி வந்து எனக்கு இந்த மாதிரி அத்லெட்டிக் இல்லை ஸ்போர்ட்ஸ் கைண்ட் ஆஃப் மூவிஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் I am ready.
Okay, மற்றபடி வேறு ஏதாச்சும் ட்ரீம் கொலாபரேஷன் சொல்லுவாங்கல்ல, தமிழ் சினிமாவில் இந்த டேரக்டர் கூப்பிட்டா, இந்த நடிகர் கூப்பிட்டா?
எனக்கு ஆக்சுவலி வந்து அட்லி சார் ரொம்ப பிடிக்கும். அல்லு அர்ஜுன் சாரோட பெரிய ஃபேன் நான்.
அட்லி சூப்பர். இப்போ வேற ரெண்டு பேரும் சேர்ந்து
அவங்க கொலாபரேட் பண்ணாங்கல்ல அந்த படத்துல கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷம்.
ஒரே கல்ல தோமாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும்.
ஆமா,
இப்போ அட்லி சார் Allu Arjun சார் கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே சமயத்தில் வேறு ஏதோ ஒரு படம் கமிட் ஆயிருக்கீங்கன்னா என்ன, அது எல்லாரும் கேட்பாங்க. பட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அப்படியெல்லாம் நம்ம டேட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
ஏங்க இப்போ நானும் அதே டெம்ப்ளேட்டாக கேட்பேன், ஒரே மாதிரி கேட்குறாங்க.
அதெல்லாம்
இப்போ 1 to 15 1 to 15 கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? சேமாக ரெண்டு இடத்துல லாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து டே நைட்டும் போக முடியாது, எப்படி பார்த்தாலும் ட்ராவலிங்கில் மாட்டிப்பீங்க.
நான் அதுக்கான எஃபர்ட் போடுவேன்.
வேறு யாராவது இருக்காங்களா லைக் தமிழ் டேரக்டர்ஸில் லைக் கொலாபரேட் பண்ணும், மலையாளமில் எங்கே இருந்தாலும் சரி எனக்கு ஒரு ட்ரீம் கொலாபரேஷன்?
மலையாளத்தில் பேசில் ஜோசப் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அவங்க கூட ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு ஆசையாக இருக்கு.
சூப்பருங்க. ஸோ டெல் அபவுட் நம்ம ஃபேவரட் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள். ஏன்னா அவரை பற்றி நாங்கள் பேசும்போது ஒரு இதில் இன்டர்வியூவில் கேட்டிருப்பாங்க, அப்கமிங் actress நீங்கள் பெரிய ஹீரோ கூட தான் ஆக்ட் பண்ணணும் ஆசை இருக்கும், பட் பிரதீப் எப்படி நீ அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து ivana சொல்லியிருப்பாங்க, இது வரைக்கும் என்ன யாரும் ஹீரோயினாக எடுத்துக்கல, only Pradeep saw me like that, so அப்படியே தான் நானும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லி அந்த ஒரு இது இருக்குல்ல, கைண்ட் ஆர்ட் உள்ள அந்த மனசு இருக்குது பாருங்க, அந்த மனசு, அந்த பியூர் வெள்ளை மனசு, அதை பற்றி.
நானும் அப்போது பிகினராக தான் இருந்தேன். அப்போ தான் நானும் ஸ்டார்ட் பண்ணேன். அவரும் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து எந்த மூவியாக இருந்தாலுமே நான் பண்ண போகிற கேரக்டரும் பண்ண போகிற ஸ்கிரிப்டும் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறது. என்னென்னா இப்போ வந்து பெரிய ஹீரோவோட பண்ணணும், பெரிய ப்ரொடக்ஷனோட பண்ணணும், அதுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்கும், அது தனியாகவே இருக்கும். ஆனால் இப்போது புதுசாக வர ஆர்டிஸ்ட்டோ சரி, புதுசாக இருக்கிற ஸ்கிரிப்டோ சரி, மக்கள் அக்செப்ட் பண்ணுறாங்க. It's not just பெரிய ஃபிலிம்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் ஆகிடும், இந்த சக்ஸஸ் வருங்கிற அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்பே மாறிடுச்சு. நிறைய புது ஆட்கள் பண்ணுற படங்கள் வந்து ஹிட்டு கொடுக்குது. அப்போது it's why not try it. அதுதான் எனக்கு இப்போ கூட I am ready to do like that. எனக்கு வந்து பெரிய ப்ரொடக்ஷன் கூட மட்டும் பண்ணணும் அப்படின்னு இல்லை. If I get a good script and a good character, I am ready to do it.
Okay, what if you get a chance to like ஒரு அம்மா ரோல் கொடுத்தாலும்?
அம்மா ரோலா? நாச்சியால தான் நான் அம்மா ரோல் தான் பண்ணேன்.
இல்லை, இப்போ வரது இல்லை, இந்த மாடர்ன் டைப்டா லைக் வந்துட்டு ரொம்ப இப்போ 36 வயது மேலே.
It depends on the character.
S.
அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், அந்த கேரக்டரோட ஆர்க் எப்படி இருக்கும், ஃபிலிமில் அந்த கேரக்டரோட ஃப்ளோ எப்படி இருக்கும், அதை பொறுத்து தான் இருக்கும். But I am ready to do it.
Weight ஏற்றுறது இறக்குறது எனி திங்.
வெயிட் ஏற்றுறது கொஞ்சம் கஷ்டம். நான் வந்து டெய்லி 5 to 6 meal சாப்பிடுவேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், ஆனால் என்னோட பாடியில் தான் அது அவ்வளோ தெரியல.
என்னங்க சொல்கிறீங்க? அப்படியா?
நான் ஜிம் போக ஆரம்பித்தேன், எனக்கு வெயிட் கெயின் வரணும்னு சொல்லிட்டு. ட்ரெயினர் வந்து என்ன வேணால் சாப்பிடு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. சாப்பிட்டுட்டே தான் இருக்குது. பட் மேபி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அந்த வெயிட் தெரியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வெயிட் போடாதீங்க, இதயம் வலிக்குதுங்க.
சரி, இல்லை ரொம்ப இல்லை, நம்மளுக்கு ஒரு சரி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு இது இருக்கும்ல, அது நான் அதுக்காக தான்.
சூப்பர். நான் ஏன் இதயம் வலிக்குன்னு சொன்னேன் தெரியுமா?
ம்.
இதயத்தில் தான் உங்களுக்கு தாங்கிட்டு இருக்கோம்.
Wow, nice, good good good.
நைஸ்ல. என் பேர் என்ன சொல்லுங்க, மறந்துருப்பீங்க.
ராகுல்.
ராகுலா? டேக் that ராகுல். யார் அந்த ராகுல்?
ராகுல் இல்லையா?
என் பேர் எங்க ராகுல்? என் பேர் சுகுமாரங்க. சரி, யார் ராகுல்?
சப்பா
குறுக்கு இந்த கௌஷிக் வந்த மாதிரி ராகுல். அப்போ இவ்வளோ நேரமா நான் ராகுல் நினைச்சா பேசிட்டு இருக்கீங்களா? என் பேர் சுகுமாரன்.
இல்லையா? இல்லையா? ஐயோ சாரிங்க சாரிங்க. அப்போ ராகுல்.
சொல்லுங்க, ராகுல் யாருங்க? கீழே வந்து அசிஸ்டன்ட் அண்ணாவா? யாருங்க? Okay, super. What I mean future projects பற்றி ஒரு அப்டேட்.
ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட் பற்றி தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லாமே இருக்குது. ப்ரொடியூசர்ஸ் வந்து சோன் அப்டேட் பண்ணுவாங்க.
Pan India. Yes, so eagerly waiting. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் பற்றி அனௌன்ஸ்மெண்ட் பார்க்கறது வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் லைக் நாங்களே போட்டுருவோம். ஸோ நிறைய நிறைய படங்கள் அப்படியே அடுத்தடுத்து போயிட்டு இதே மாதிரி நிறைய இன்டர்வியூஸில் உங்களை சந்திக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. And thank you so much, valuable time.
Thank you thank you thank you.
பேர் சொல்லுங்கள்.
Sukumaran.
சூப்பருங்க, நன்றி. Thank you.
Thank you thank you.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் 2D entertainment தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.